இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அண்ணாமலை வெளியிட்ட மோடி வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாகிறது. அதை விட இன்னொரு வீடியோவும் செமையா வைரலாச்சு. நான் என்னவோ புதிய தலைமுறையில் இருந்து தான் அந்த வீடியோவை எடுத்தேன். ஆனால் அந்த வீடியோ சொல்லுகின்ற செய்தியும் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவையும் நமக்கு உணர்ச்சியை அப்படியே கிளப்புதுங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சிகள் அத்தனையும் கண்டிக்கலையே அப்படின்றதான் நமக்கு வருத்தமாக இருக்குது. அதுலேயும் சோனியா காந்தியினுடைய மருமகன் இருக்கின்றாரே ராபர்ட் வதோரா, அவர் சொல்லியிருக்கின்ற வார்த்தைகள் உண்மையாகவே எந்த இந்தியனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்கெல்லாம் மனசுக்குள்ள மோடி எதிர்க்கிறாங்களா இல்லை நம்ம நாட்டை எதிர்க்கின்றார்களா என்னன்னே தெரியல. சரி, முதல்ல அண்ணாமலை வெளியிட்டு இருக்கக்கூடிய மோடி வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றா நாம விரிவாக பார்க்கலாம்.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth. India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished. Every effort will be made to ensure that justice is done. The entire nation is firm in this resolve. Everyone who believes in humanity is with us. I thank the people of various countries and their leaders who have stood with us in these times.
நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பீகார் மண்ணில் இருந்து உலக தலைவர்களுக்கும் இல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் நான் உன்னை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். தீவிரவாதத்தினால் நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். எப்போ இந்தியாவை தொட்டாங்களோ, இந்தியர்களை தொட்டாங்களோ அப்போதே கெட்டாங்க. இந்த தீவிரவாதத்தின் மூலமாக இந்திய உணர்வையும் இந்தியர்களையும் அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்கள அழிக்காம நாங்க விட மாட்டோம். எங்க இருந்தாலும் தேடி தேடி பிடிப்போம், விடவே மாட்டோம் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். தீவிரவாதிகள் மட்டும் கிடையாது, தீவிரவாதத்துக்கு ஆதரவாக எவன் இருந்தாலும் சரி அவனையும் விட மாட்டோம் அப்படின்னு வந்து மோடி சொல்லியிருக்கின்றார். எனக்கு தெரிந்து தாக்குதல் தொடுத்த அன்றைக்கே வந்து இராணுவமானது காஷ்மீர் முழுவதுமே அலசி அலசி எவன் கண்ணில் பட்டாலும் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது பெரிய விஷயம் அல்ல.
ஆனால் அவனுக்கு ஆதரவா இருக்காங்க பாரு, அவங்கெல்லாம் தொட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவா இருக்கிறவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எத்தனையோ நடவடிக்கை எடுத்தது. ஆனாலும் அந்த நடவடிக்கை மூலமாக முழுமையான பலன் கிடைத்ததா அப்படின்னு பார்க்கும்போது முழுமையான பலனை நம்ம அறுவடை செய்யவே இல்லை. ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் சும்மாதாங்கிறான் பாகிஸ்தான்காரன். ஆனா அதற்கு பிறகு தன்னுடைய வேலையை காட்டிடுறான். இந்த முறை பீகார்ல நலத்திட்ட உதவிகள் மற்றும் நமோ பாரத் ரயில தொடக்க விழாவில் கலந்து கொண்டு நம்ம மோடி அவர்கள் பேசுகின்ற போது முகத்துல மறுமலர்ச்சி இல்லை, ஏதோ ஒரு சிந்தனையில ஆழ்ந்திருந்தார். அதோடு ரொம்ப கோபமா இருந்தார். நம்ம அண்ணாமலை வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோவை கூட பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே ஆக்ரோஷமாக தான் பேசுறார். பீகார்ல இந்தியில பேசிட்டு இருந்த நம்ம மோடி திடீர்னு ஆங்கிலத்துல உரையாற்றினார். பீகார்ல நலத்திட்ட உதவி வழங்குகின்ற விழாவில் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு மோடி அவர்கள் பேசுகின்ற விஷயம் மேக்சிமம் புரியாது. இந்தியில பேசியிருந்தா புரிஞ்சிருக்கும், ஆனா அவர் இங்கிலீஷ்ல பேசியிருக்கின்றார். ஆனாலும் அங்க இருக்கின்ற மக்கள் மோடி அவர்கள் பாகிஸ்தானை கருவறுக்க போறாரு, தீவிரவாதத்துக்கு எவன் ஆதரவா இருக்கானோ அவனெல்லாம் கருவறுக்க போறார் என்ற விஷயத்தை முகபாவனை மூலமாகவோ கண்டுகொண்டார்கள் போல இருக்குது. கரகோஷமானது விண்ணை தொட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் விரோதிகளை கண்டறிந்து அழித்து விடலாம், ஆனா துரோகிகளை கண்டறியவும் முடியாது, அவனை அழிக்கவும் முடியாது. கூடவே இருப்பதனால அவனை அந்த அளவுக்கு முற்றிலும் ஒழிக்க முடியுமா என்பதெல்லாம் எனக்கு தெரிந்து முடியாத ஒரு வேலை தான் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, காஷ்மீர்ல எவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கட்சி தலைவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தாக்குதல் துரதிருஷ்டவசமானது, கண்மூடித்தனமானது, மிருகத்தனமானது, இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி செய்தவர்களை நாங்க வன்மையாக கண்டிக்கின்றோம், ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிக்கின்றேன் என்ற வார்த்தையை சொன்னா எவன் கோச்சுக்குவான்னு தெரியல. தமிழகத்துல மட்டுமே இது அரங்கேறி இருக்கிறது. அதோட சோனியா காந்தி மருமகன் இருக்கார் பாருங்க, அவர்லாம் வந்து இந்த அரசாங்கமானது முழுக்க முழுக்க இந்துத்துவாவை தூக்கி பிடிக்குது, சிறுபான்மையர்கள் பாதுகாப்பு இன்மையை உணர்கின்றார்கள், அதனாலதான் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது. மோடி பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல இருந்த மாதிரி ஆக்ரோஷமா இல்ல, பலவீனமா இருக்கிறாரு. அதனால சிறுபான்மையர் நம்பிக்கையற்ற தன்மை தான் இந்த நிகழ்வெல்லாம் நடப்பதற்கு காரணம். அதனால இந்தியா மதசார்பின்மையை கடைபிடிக்கிறது, எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பார்கள் அப்படின்ற எண்ணத்தை சிறுபான்மையருக்கு ஊட்டாத வரைக்கும் இந்த தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்னு ராபர்ட் வதோரா அவர்கள் வந்து சொல்றாரு. சோனியா காந்தியினுடைய மருமகன்.
அதுல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நேத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து விருந்து வச்சாராம். ஏயா நாடே அழுதுகிட்டு இருக்கிறது, திடீர்னு வந்து உங்க எம்எல்ஏக்களுக்கு விருந்து வைக்கணுமா? தாக்குதல் தொடுத்து அவ சொந்தங்களை இழந்து இந்தியாவே சோகத்தில் இருக்கின்ற போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அப்படி விருந்து வச்சு என்னத்தையா நீ பேசி தீர்த்த அப்படின்னு வர எடப்பாடி பழனிசாமி மீது குறை சொல்றாங்க. ஆனா அதிமுக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, ரொம்பவே நாட்டுப்பற்று கொண்டவர்கள். அவங்க நிச்சயமா பாகிஸ்தான்காரன் செய்த அட்டுழித்தை கொண்டாடுவதற்காக இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம நாட்டுல எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது நம்ம ராணுவத்தின் மீதே குறை சொல்வதற்கு இங்க இருக்கின்ற மக்கள் துணிச்சலுடன் இருக்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அரசியல் விமர்சகர், சமூக செயல்பாட்டாளர், பெண்ணின உரிமையாளர் அப்படின்னு சொல்லுகின்ற சுந்தரவல்லியவெல்லாம் வந்து என்ன பண்றது, ஒருமையில சொன்னாதான் அவங்களுக்கெல்லாம் மதிப்பு. அந்த அம்மாவுக்கு அப்படின்லாம் சொன்னா நிச்சயமா அது மதிப்பே கிடையாது. நாட்டுக்கு எதிராக, ராணுவத்துக்கு எதிராக பேசிட்டு கிடக்கின்ற வாய வித்தவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ இவன் தான் சொல்ல வருது. சுந்தரவல்லி அவங்களை பொறுத்த வரைக்கும் மோடியை காப்பாற்றுவதற்காக, ஏதாவது தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இந்த அப்பாவி இந்துக்களை இந்திய ராணுவத்தின் மூலமாகவே போட்டு தள்ளி இருப்பாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சுந்தரவல்லி அவர்கள் கருத்துரிமை என்ற அடிப்படையில நம்ம நாட்டு ராணுவத்தின் மீதே சந்தேகிக்கிறாங்க. இப்படி சமூக வலைதளத்துல அவங்க சொன்ன கருத்தை பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க ஈரோடு கமிஷன் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. திமுக ஆட்சி இங்க இருக்கிறது, சுந்தரவல்லி மீது நடவடிக்கை எடுக்குமா? சுந்தரவல்லி அவர்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே தெலுங்குக்காரங்க, அந்த பற்று வேற இருக்குது, எடுத்துருவாங்களா நடவடிக்கை? எடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே மோடி எதிர்ப்ப ரொம்பவே ஆவேசமாக கையில் எடுக்கக்கூடியவங்க. நாட்டில் நடக்கக்கூடிய வன்முறைக்கெல்லாம் மோடி தான் காரணம் என்று சொல்லிட்டு பழிய போடக்கூடியவங்க. குற்றவாளி யார் என்று பாதிப்படைந்தவர்கள் உண்மையை போட்டு உடைச்சா கூட அவங்களுக்கு மோடி தான் குற்றவாளி. இந்த மாதிரி பழி போடுகின்ற அரசியல் எக்கச்சக்கமா இருக்குது. நம்ம தமிழகத்துல இந்த அளவுக்கு கருத்துரிமை இருக்குன்னா, பாகிஸ்தானினுடைய தூதரகத்துக்கு பாகிஸ்தான் அதிகாரி ஒருத்தர் கேக்கை எடுத்துக்கிட்டு போயினே இருக்கிறார். எதுக்கு எடுத்துன்னு போறாரு, எதுக்கு எடுத்துன்னு வராரு, ஒண்ணுமே புரியல. ஒருவேளை பெகல்காமல தாக்குதல் தொடுத்தாங்களே அந்த விழாவை கொண்டாடுகின்றானுங்களா டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள்? இல்ல இந்தியா விட்டு வெளியேற சொல்லிட்டாங்க, நம்ம ஊருக்கு போக போறோம், அதனால ஒரு கேக் வெட்டி கொண்டாடிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக போறாங்களா என்னன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல இந்த அளவுக்கு பாகிஸ்தான்காரனுக்கு சுதந்திரம் இருக்குதா? டேய், கேக்க வாங்கிட்டு போறிய, எதுக்கு வாங்கிட்டு போற? உண்மையை சொல்லிட்டு போ. எங்களுடைய உணர்வை நீ மதிக்கிறியா இல்லையா? இந்த கேக்கு பாகிஸ்தான் தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பிறந்த நாளா, இல்ல அதிகாரிகளை ஒரு ஐம்பது பேரை வெளியேற்ற வேண்டும் என்று இந்தியா சொல்லிச்சு அதனாலயா, இல்ல இந்தியா வாகா எல்லையை மூடிச்சு அதுக்காகவா, இல்ல இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிச்சு அதுக்காகவா? எதுக்காக இந்த கேக்கை எடுத்துட்டு போற?
முதல்ல உண்மையை சொல்லு. இத்தனை நாளா கேக்கு வாங்காதவனுங்க இன்னைக்கு கேக்கை ஏன் வாங்கிட்டு போற? யாரை அவமானப்படுத்த போற? யாருடைய மனசை புண்படுத்த போற? சொல்லிட்டு போடா அப்படின்னு அரசாங்கமானது கெடுபிடி விதித்திருக்க வேண்டும். பாகிஸ்தான் தூதரகத்துக்கு டெல்லி காவல்துறை தந்த ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் திரும்ப பெற்றிருக்கின்றார்கள். ஆனாலும் அவங்க அடாவடியானது தாங்கல. பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் பரம்பரை எதிரி, அவனை பத்தி கவலைப்படவே தேவையில்லை. ஆனால் சோனியா காந்தி மருமகன் ஏன் இப்படி பிரிவினையோடு பேசுறாரு? தாக்குதல் தொடுத்தவனுக்கு ஆதரவா ஏன் பேசுறாங்க? சுந்தரவல்லி போன்றவங்க எல்லாம் வந்து மோடி மீது பழி போட்டு, ராணுவத்து மீது பழி போட்டு ஏன் பேசுறாங்க? இல்ல சமூக வலைத்தளத்தை போய் பார்க்கும்போது பல பேர் காஷ்மீர் தாக்குதலை வந்து கொண்டாடும் விதமாக இமோஜிலாம் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க மனமெல்லாம் என்னவா இருக்கிறது? அதனால பிபின் ராவத் முப்படை தளபதி இருந்தார் தெரியுமா? கோவையினுடைய ஹெலிகாப்டர் விபத்துல இறந்துட்டாரு. அவரு கடந்த காலங்களில் சொன்ன ஒரு வாக்கியமானது சமூக வலைத்தளத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம நாட்டுல அரசியல்வாதிகள் என்ற போர்வில, சமூக செயல்பாட்டாளர்கள் என்ற போர்வில பல பேர் இந்திய நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கான். அவன்லாம் இந்தியாவை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறான், பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட்டா இருக்கிறான். அதனால அரசியல்வாதி என்ற போர்வில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை ஒழிக்காத முன்னாடி இந்தியா அமைதியா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. நமக்குள்ளேவே வந்து நமக்கான எதிரியை வச்சிருக்கிறோம் அப்படின்னாங்க. அதனால்தான் தமிழ்நாட்டில் பல பேரும் இந்த தாக்குதல் எதிர்பாராதது என்று சொல்லுகின்ற போது அதை கண்டிக்கவே இல்லை. ஆனா இந்த தாக்குதல் எவ்வளவு கொடூரமானது என்பதை இந்த வீடியோ வெளிப்படுத்துது. ஒரு நிமிஷம் நீங்க அதை பாருங்க. எவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த புல்வெளி தரையில போய் ரோப்ல இறங்கி கீழே குழந்தைங்கள்லாம் விளையாட இப்படி மகிழ்ச்சியா இருக்கின்ற தருணத்துல அங்க இருக்கிறவங்களை பெயரை கேட்டு உடைய களைந்து நெத்தியில சொல்றான் பாருங்க இந்த காட்சியில எல்லாம். ஸோ இந்த மனித மிருகங்களை என்னன்னு சொல்றது? இப்பேற்பட்ட கொடுமைகள்லாம் நடந்திருக்கிறது. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பல பேர் வந்து கண்டிக்கவே இல்லை. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆதரவா இருந்தவங்க, இந்த செயலை கண்டித்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்திருக்கின்றார். ஸோ உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லோருமே ஆதரவாகத்தான் இருக்கின்றார்கள். பாகிஸ்தான் பக்கம் நின்ற மாதிரி தெரியல. அது சைனாவா கூட இருக்கலாம், இல்லை அமெரிக்காவா கூட இருக்கலாம். ஏன்னா இந்தியா அதிகமாகவும் வளர்ந்து விடக்கூடாது, நமக்கு அடங்காதவும் போயிடக்கூடாது. அதனால இந்தியாவுக்கு ஒரு செக்மேட் வைக்கணும்னா பாகிஸ்தான்காரனை இடையிடையே ஆதரித்து கொண்டிருக்கணும், அவனை கொஞ்சம் வளர்ச்சி அடைய வைக்கணும், இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளை சார்ந்திருப்பான் என்பதற்காக சைனாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தான்காரனை தூண்டி விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ரஷ்யா மாதிரி முழுமையாக நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கல, பாகிஸ்தானை முழுமையா எதிர்க்கவே இல்லை. ஆனா இந்த தாக்குதல் விஷயத்துல சீனாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தானை கைவிட்டிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை இந்தியா கொடுத்திருக்குது. குறிப்பா சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிருக்குது. இதன் மூலமாக பாகிஸ்தான் முழுவதுமே வந்து இருளில் முழுக போகுது. ஏன்னா தண்ணி போனாதானப்பா கரண்டே உற்பத்தி பண்ணுவான். அது மட்டும் கிடையாது, எத்தனை விளைநிலங்கள் வந்து தண்ணீர் இல்லாம காய போகுது, குடிநீர் கிடைக்காம எத்தனை பேர் தவிக்க போறான். அதனால பாகிஸ்தானுடைய பொருளாதாரமே மொத்தமா விழ போகுது. பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. சோ இப்படி மனிதாபிமான உதவியை கூட இந்தியா கட் பண்ணதுனால அமெரிக்காவும் சைனாவும் இந்தியா கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. எப்ப தண்ணி கொடுத்துருப்பா, அது ஐநா ஒப்பந்தத்தின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. நீங்க தீவிரவாதிகளை வேட்டையாடுங்க, எப்பேற்பட்ட நாட்டுல இருந்தாலும் விடாம கொண்டு வந்து நீங்க அடிங்க உதைங்க கொல்லுங்க, வேணான்னு சொல்லல. ஆனா மருத்துவம் மற்றும் குடிநீர் இதை மட்டும் நீங்க அத்தியாவசியத்தை தடை பண்ணலாமா, இது நியாயமா அப்படின்னு வந்து உலக நாடுகள் கேட்கும் என்று பார்த்தோம். ஆனா இந்தியா எடுத்த முடிவுக்கு எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. காலையில கனடாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவே தெரிவிக்கலையே அப்படின்னும் இப்ப முழுமையாக இந்தியாவோட நிலைப்பாட்டுக்கு கனடாக்காரனும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறான். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது, நமக்கு ஆதரவா எவன் இருக்கான் யாரு இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அதனால கனடா பொறுத்த வரைக்கும் இந்தியா நமக்கு எதிராக செயல்பட்டால் பூவாவுக்கு என்ன பண்றது என்பதற்காக இந்தியாவுக்கு ஆதரவாக களம் இறங்கியிருக்கின்றான். ஸோ ஒட்டுமொத்த உலக நாடுகளும் நம்ம பின்னாடி இருக்கிறது. தீவிரவாதிகளை வேட்டையாடுவதற்கு களம் இறங்கியாச்சு. இப்படி எல்லா வேலையிலும் முடுக்கி விட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல பாகிஸ்தான்காரன் இந்தியாவை மிரட்டும் விதமாக கராச்சிக்கு பக்கத்துல ஏவுகணை சோதனை செய்ய போவதாக ஒரு தகவல். ஆனா இது வரைக்கும் ஏவுகணை சோதனை செஞ்சானா இல்லையா என்று தெரியல. ஆனா சமூக வலைத்தளத்துல அடா பாகிஸ்தான்காரன் ஏவுகணை சோதனை செஞ்சாயா, ஆனா அது மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகி போச்சு அப்படின்னு ஒரு வீடியோவை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தை போய் பார்க்கவே முடியல. அந்த தாக்குதலுடைய கொடூரம் என்பது அடுத்தடுத்த வீடியோக்களாக தந்துகிட்டே இருக்கிறாங்க. கணவனை இழந்த மனைவியினுடைய பேட்டி, அதிகாரியுடைய மனைவி, தாய் தகப்பனை இழந்த குழந்தையினுடைய பேட்டி என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட அவலக்குரல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளம் முழுவதுமே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஆனாலும் தமிழகம் மட்டும் என்னமோ தெரியல, எனக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லாதது போன்று பல அரசியல் தலைவர்கள் இயல்பாக தம்முடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இடையில ஒன்னே ஒன்று, இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான்காரங்க வெளியேற வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், சென்னை, குறிப்பா தமிழ்நாடு, இந்த நான்கு மாநிலங்கள்ல தான் பாகிஸ்தான்காரங்க அதிகமா இருக்கிறாங்களாம். ஸோ வாகா எல்லை ஒட்டியும் டெல்லி ஒட்டியும் இருக்கக்கூடிய மக்கள் வாகா எல்லை வழியாக பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருக்காங்க சாரசாரியாக. ஆனா தமிழக அரசாங்கமும் காவல்துறையை விட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரங்களை கணக்கெடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள வெளியேற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது மருத்துவத்துக்காக வந்திருக்கலாம், இல்ல பிசினஸுக்காக வந்திருக்கலாம், இல்ல வேலைக்காக வந்திருக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய ஆட்டோமொபைல் துறையில வந்து பாகிஸ்தான்காரங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களாம். அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரங்களை கொஞ்சம் வெளியேற்றுவது கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐநூறு பேருக்கு மேலானவர்கள் இருப்பாங்க. அவங்க ஸ்டேஷன்ல வந்து தங்களை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவங்க வாகா எல்லை வழியாக போறதுக்கான ஏற்பாடு செய்து தரப்படும் என்று தமிழக அரசாங்கமும் சொல்லியிருக்கிறது. ஸோ பாகிஸ்தான்காரன் அதிகமாக தங்கி இருப்பதுக்கு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறான். மொத்தத்தில் பாகிஸ்தானுக்கு அடிக்கின்ற அடி தீவிரவாத கும்பலுடைய வாழ்வாதாரம் அழிகிறது. மோடி அவர்களுடைய ஆவேசத்தை பார்க்கின்ற போது அடுத்தடுத்த நாட்கள்ல பாகிஸ்தான் மீதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்குதல் இருக்க போகுது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லிட்டு நம்ம மோடியுடைய ஆவேசத்தை இந்த வீடியோவில் தருவதற்காக வந்தேன். அதே மாதிரி பயங்கரவாதிகள் நிகழ்த்திருக்கக்கூடிய கொடூரமான செயலை பற்றி உங்ககிட்ட சொல்லணும் என்பதற்காக ஓடி வந்தேன். பார்த்துக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டில் தேசியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேசிய உணர்வு நம்ம தமிழர்கிட்ட மேலோங்கி இருந்தது. அது சுதந்திர காலத்தில் இருக்கலாம், சுதந்திரம் பெற்ற பிறகாக இருக்கலாம். ஆனால் திராவிட ஆட்சி காலத்தில் அந்த தேசிய உணர்வு மங்கிக்கிட்டு வருது. போலி போராளிகளும் பாகிஸ்தான் ஆதரவாளர்களும் அதிகரித்து கொண்டு வராங்க. அது நாட்டுக்கு நல்லதில்லை. என்ன செய்ய போது ஆளும் அரசாங்கம் என்பது பற்றி நமக்கு தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.